Praise the Lord. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் முப்பது பதினொன்றாவது வசனத்தின் முதல் பகுதி. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஹல்லேலூயா. பக்தன் இவ்விதமாக சொல்லுகிறார். அதிகமான கவலையினால் ஒடுங்கி போய் இருக்கும் பொழுது கண்ணீரின் மிகுதியினால் வருவதுதான் புலம்பல். நீங்கள் அழுது கொண்டிருக்கிற காரியம் என்ன? நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியம் என்ன? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையின் மூலம் சொல்லுகிறார், உங்களுடைய புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்கள் வேதனையை, நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதின் காரணத்தை கர்த்தர் அறிந்து இன்றைக்கு அதை மகிழ்ச்சியாய் மாற்றப் போகிறார். ஆம், அதிலே உங்களுக்கு ஒரு களிப்பை, ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிட போகிறார். சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்கள்